முடியும். உங்களுக்கு நேரடியாக இந்த நேரலை நிகழ்ச்சியின் மூலமாக அக்குபஞ்சரினுடைய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் பொன் அண்ணாதுரை ஐயா அவர்கள் நமக்கு சொல்றது மட்டும் இல்லாம இதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஐயாவை தொடர்பு கொள்றது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா நிச்சயமா நீங்க அவருடைய யூடியூப் சேனலுக்கு போய் பார்க்கலாம். டாக்டர் பொன் அண்ணாதுரை நேசம் அப்படின்ற அந்த யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா நீங்க அவர் சொன்ன அந்த வழிமுறைகள், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்கு, இது எல்லாமே வந்து வீடியோ மூலமா கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ் இடத்துல நீங்க கேள்விகள் கேட்டாலும் உடனடியாக அதற்கு விளக்கங்களை போட்டோவோடு சேர்த்து உங்களுக்கு வந்து அனுப்புறார். இந்த பாயிண்ட் அப்படின்றத ஒரு பிக்சரோடவே சேர்த்து உங்களுக்காக வந்து விளக்கங்களையும் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால எல்லா வகையிலும் மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற அந்த மிகச்சிறப்பான களப்பணியை மிக சிறப்பா செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஐயா கிட்ட தான் இன்னைக்கு நீங்க பேசுறீங்க. இது உங்களுக்கான நாள், அதனால எங்களுக்கு தொடர்பு கொண்டுகிட்டே இருங்க. ஒரு காலர் இருக்காங்க ஐயா, நம்ம பேசிடலாம்.
சரி சரி.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் ஐயா, உங்க பெயர் சொல்லுங்க,
மேடம், என்னோட பேர் கங்கா மேடம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
இங்கே கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
கொஞ்சம் போன் கிட்ட வச்சு பேசுங்க, சார் கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
ஆ ஹலோ சார்.
சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மூக்குக்குள்ள வந்து சதை வளர்ந்துருக்குன்னு ஏற்கனவே நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் சார்.
ம்,
இப்போ மறுபடியும் எனக்கு சதை வளருது, அதனால கொஞ்சம் பேச்சு கூட சரியா வரல சார்.
பேச்சு சரியா வரல. ஓகே, பேச்சு சரியா வரல.
என்ன சொல்கிறாங்க அவங்க?
என்ன ஆபரேஷன் பண்ணிருக்கீங்க நீங்க?
எனக்கு சைனஸ் சதை வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு மூக்குக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணாங்க மேடம்.
ஓ, சைனசைட்டிஸ் இருந்திருக்கு.
சைனஸ்.
ஓ, சைனசைட்டிஸ் இருக்கிறதுலாம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து உங்களுக்கு பேச முடியலை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
பேச முடியல.
இந்த சைனசைட்டிஸுக்கு facial paralysis, facial palsy, facial tic எல்லாத்துக்குமே, அதாவது முகவாதம், முகத்தசை துடித்தல், சைனசைட்டிஸ், இதுக்கு எல்லாமே அக்குபஞ்சரில் 100% தீர்வு இருக்கிறது.
ஆ ஆ.
அதனால் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நல்லா 100% நீங்கள் சரியாக பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு, இந்த மூக்கு பக்கத்தில் ரெண்டு பள்ளம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. இந்த புருவ மத்தியில் அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்ததுக்கு மூலமாக உங்களுக்கு அந்த சைனசைட்டிஸை ஓரளவு நீங்கள் குணப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒருவேளை அது கொஞ்சம் ரிசல்ட் கம்மி தான் கிடைச்சுன்னு சொன்னால் என்னை வந்து சந்திங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
இப்ப அந்த பேச்சையும் நம்ம சரி பண்ணிட முடியுங்களா ஐயா? இது சரியாக?
டெஃபினட்டா இந்த பேச்சு வராமல் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பேச்சை சரி பண்ணுவதற்கு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு.
ஆமா ஆமா, பாயிண்ட் இருக்கு. ஓ ஓ
ஈவன் ஊமையை கூட பேச வைக்கலாமே. பிறவியிலே ஊமை, ஒரு 21 வயசு பொண்ணு வந்து பிறவியிலேயே ஊமை, அவங்களுக்கு காது கேட்கல. அந்த காதை வந்து முதல்ல காது கேட்கறத சரி பண்ணேன், அப்புறம் காது கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ
அடுத்து குழந்தைங்களோட விளையாட சொன்னேன், சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து பேசி அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க பேச வச்சாச்சு.
ம் ஓ ஓ, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா.
மிராக்கிள். ஆமா
ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் அக்குபஞ்சர்ல இருக்கு அப்படின்றதே எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா. இப்ப இந்த ஊமைங்கிறப்ப வந்து முதல்ல காதை சரி பண்ணணும். காது கேட்கறதுனால தான் அவங்கள பேச முடியல.
காது பேச முடியல.
காதை ஓப்பன், காதை வந்து கேட்கறதுக்கு புள்ளிகள் இருக்கு, அந்த புள்ளிகளை போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து காது கேட்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப நான் சொன்னேன், நம்ம மாதிரி பெரிய ஆள்களோட பழகுன்னு சொன்னா பெரிய பெரிய வார்த்தைகள் அவங்க உச்சரிக்க முடியாது, குழந்தைங்கள்ட்ட கொண்டு விளையாடுங்க.
ம் ம் விளையாடு.
21 வயசு அந்த பொண்ணுக்கு 2 வயசு 3 வயசு பண்ணுறப்ப அப்படியே நல்லா கற்றுக்கிட்டாங்க.
ஆமா இருந்தாலும் குழந்தைகளோட மிக சிறப்புங்க ஐயா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட எங்களுக்கு முடி உதிர்வுக்கான ஒரு தீர்வும் கொடுத்தீங்க. நான் அப்பவே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், பட் ஒரு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. ஆனா நீங்க இவ்வளவு வெளிப்படையா பேசுனா நானும் வெளிப்படையாவே கேட்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முடியும் இயற்கையான முடிதானுங்களா ஐயா?
டெஃபினட்டாக 100% இது எல்லாருமே கேட்குற கேள்வி தான், நீ கேட்குறது தப்பு கிடையாது. இது வந்து ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் ஹேர், சரிங்களா?
ஓ ஓ
Original hair. So இது வந்து அந்த அளவுக்கு நான் இப்போ அக்குபஞ்சர் பண்ணிக்கிறேன், எங்கள் நேசம்ல வந்து ஒரு ஹேர் ஆயில் இருக்குது, அதையும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ
இன்னொரு தகவல் வந்து கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இந்த நீங்கள் முதல்ல சொன்னீங்க வாட்ஸ்அப் நம்பர் இது, அது என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதுக்கு உடனே பதில் போட்டு விட்டுருவேன், இமேஜோட போட்டு விட்டுருவேன்.
ஆமா, ஆ ரிப்ளை கொடுப்பீங்க. ஓ ஓ
அந்த 108 கேள்விகள் நம்ம மாணவர்களோ நோயாளி கேட்ட 108 கேள்விகளுக்கு நான் கொடுத்த பதில்களும் அந்த அந்த என்ன சொல்றது பதில்களும் அந்த புள்ளிகளும் வரைபடத்தோட ஒரு புக்கு போட்டிருக்கோம்.
ம் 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 ஆ ஆ ஓ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. புத்தகம் பெயருங்க ஐயா?
அக்கு வர்ம களஞ்சிய வாட்ஸ்அப் கேள்வி பதில்கள் பேர்
ஆ ஓ, அக்குவர்ம களஞ்சிய வாட்ஸ்அப் கேள்வி பதில்கள்.
பதில்கள்
மக்கள் கேட்ட அந்த கேள்விக்கு நீங்க கொடுத்த அந்த விடையை ஒரு நூலாகவே வெளியிட்டிருக்கீங்க.
வெளியிட்டிருக்கோம். அதுவே 4 புக்கு எழுதியிருக்கேன் நான்.
சிறப்புங்க ஐயா. ஓ ஓ சரிங்க ஐயா,
அக்குபஞ்சருக்கு A to Z அக்குபஞ்சர்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் நோய்களை திறந்த தீர்வுன்னு ஒரு பெரிய புக் இருக்கு.
சரிங்க ஐயா.
4 புத்தகம் எழுதியிருக்கேன்.
அதுவும் இல்லாம நீங்க சைக்காலஜிஸ்ட் அப்படின்றதுனால மன அழுத்தத்துக்கு கூட புள்ளிகள் இருக்குங்களா ஐயா? மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுக்குறீங்களா?
டெஃபினட்டா அதாவது என்ன பண்ண சொன்னா, மன அழுத்தம் எல்லாருக்கும் மன அழுத்தம் இருக்கிறது, யாருக்கு தான் கவலை இல்லை, யாருக்கு தான் இல்லை.
ம் ம்
அப்ப இந்த மன அழுத்தத்தை போக்குவதற்கு எதையாச்சும் நம்ம வந்து ஒரு வடிகால் தேவை.
ம் ஆமா.
இப்போ இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே, அல்லது என் புருஷன் இப்படி பண்ணுறாருன்னு சொன்ன உடனே, உன் புருஷன் தேவையில்லை, என் புருஷன் வந்துட்டு வேற மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொன்ன உடனே இது பரவாயில்லன்னு சொன்னால் அவங்க அங்கேயே கவுன்சிலிங் முடிஞ்சு போயிடும்.
ம் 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 ஆ
பட் கிராம டவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றவங்க பேச மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க.
ஆமா ஆமா முடியல. எஸ்.
அதனால அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம்
முதல்ல நீங்கள் உங்களுடைய குறையை வந்து யாராச்சும் உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் வந்து சொல்லுங்க.
ம் ம் ஆமா,
யார் நம்பிக்கையானவங்க தான் பிரச்சனை. அதனால எல்லாம் இல்ல இறைவன்ட்ட நீங்கள் வந்து சொல்லுங்க.
இறைவன் கிட்ட தான்.
ஆனால் இறைவன் யாருங்கிறது தான் மிக முக்கியமான இது.
நிச்சயமாங்க. அவங்களுக்கு எதுல நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கையிடம் நம்ம வெளிப்படுத்தலாம்.
என்ன இருக்கோ அதுதான், எந்த உங்களுக்கு இறையில எது நம்பிக்கை இருக்கோ அதுதான்.
அவ்வளவுதான்.
இன்னொன்று வந்து நான் அடிக்க சொல்றது, நீங்கள் தான் இறைவன், நீங்கள் தான் இறைவன். நல்ல காரியங்களை பண்றப்ப நீங்கள் இறைவன் நிலைக்கு போயிடுறீங்க.
ம்
அதனால நீங்க யாரை விரும்புற யார்கிட்ட சொல்லிங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க அந்த குறைய சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் குறையும்.
ம்
அது இல்லாமல் நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உச்சந்தலை அப்படியே தட்டிக்கிறங்க, அப்படியே தட்டிக்கிறங்க.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கை இருக்க சுண்டு இருக்கு இல்லையா, இதுல வந்து அழுத்தம் கொடுத்துக்கிறங்க கவலை வர்றப்ப.
ம் ம்
அடுத்து வந்து இந்த இங்கே இருக்கு இல்லையா, இந்த இதுல இருந்து ஒரு நிமிஷம் சாரி, இங்க இருந்து 2 விரல் வச்சுக்கணும், 2 விரல் வச்சுக்கணும்.
ம் ஆ
இந்த ரிஸ்ட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுல இருந்து 2 விரல் வச்சு மத்தியில வந்து இப்படி
ஆ ஐயா கொஞ்சம் அப்படியே கை மேலே தூக்கி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ
இங்கேருந்து 2 கட்டை விரல் குறுக்களவு, இது வந்து 2 கட்டை வச்சு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ
ஓகேயா? இது P6 pericardium 6ன்னு பேரு.
ஓ ஓ ம் ம் சுண்டு விரல்லேருந்து கீழே.
இதையும் அதே போல இந்த இடத்துல இந்த சுண்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இங்கே வந்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ
இப்போ 2 இடத்துல அழுத்தம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய கவலைகளாக இருந்தாலும் மறந்து போகும்.
ம் அடடா அடடா, அற்புதங்க ஐயா, அற்புதங்க ஐயா.
ஆமாம், ஆமாம், நல்லா தூங்கிடுவாங்க. தூங்கின உடனே அவங்களுக்கு சரியாக போயிடும்.
ம். மன அழுத்தம் குறைஞ்சிரும்.
தூக்கமாக ஆமாம், மன அழுத்தம் போயிடும். இதுதான்.
சிறப்புங்க ஐயா, சிறப்பு. நேயர்கள் இருக்காங்க ஐயா, நம்ம தொடர்ந்து பேசிடலாம்.
ஆ ஓகே.
வணக்கம்.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம் ஐயா, உங்க பெயர் சொல்லுங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து அத்தப்பவனூர் தினேஷ்ங்க.
தினேஷ் ஐயா, உங்க கேள்விகளை ஐயா கிட்ட கேளுங்க, பேசுங்க ஐயா, பேசுங்க.
நான் ஹலோ,
ம்.
ஆ சொல்லுங்க.
நான் அந்த சைனஸ் பிரச்சனைக்கு தான் கேட்டிருந்தேங்க. இப்போ அதை சொல்லியிருந்தீங்க போல தெரியுதுங்க.
ஆமா, இப்பதான் பேசியிருந்தாங்க. உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குங்களா, சைனஸ்?
ஆ ம்
ஆமாம் ஆமாங்க.
சரி சரிங்க ஐயா. ஐயா, நீங்க அவர்கிட்ட ஏதேனும் கேட்கணுங்களா?
ஆ ஆ அந்த சைனஸ் பிரச்சனை அதே தான்.
அதே சைனஸ் பிரச்சனை தான் சொல்றாரு.
இந்த ரெண்டு புள்ளி
ம்.
எனக்கு ரொம்ப காலை மாலை ரொம்ப தும்மல் அதிகமாக இருக்குதுங்க.
இந்த ஆ
ம்.
மூக்குல நீர் வடிஞ்சிட்டே இருக்கிறது. நானும் வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்சதுங்க.
ம்
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இருக்குதுங்க. நானும் நிறைய பண்ணி பார்த்துட்டேங்க. ENT doctor நிறைய பார்த்துட்டேன். என்ன இன்னும் அது தகவல் தெரியாதுங்க.
சரி. இப்போ இந்த 60 வயசுங்கிறது நீங்கள் ரொம்ப இள வயசு, ஓகேயா?
ம். ம்.
நீங்கள் 60 வயசு பெரிய வயசுன்னு நினைக்காதீங்க.
ஆமாம்.
ம்.
ஏன்னா சைனாவில் 60 வயசுன்னு சொன்னீங்கன்னா சோ யங் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
யங் மேன் வாங்க.
அவங்க 100 வயசு 110 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள்.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சொன்னால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கிறீங்க, இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுத்துக்கிறணும்.
ம்.
ஓகே. அலர்ஜி அதாவது ஒவ்வாமை இருக்கிறது.
ஒவ்வாமை.
ஒவ்வாமை இருக்கிறதுனா காலையில் அவங்களுக்கு வந்து அச்சு அச்சுன்னு தும்மல் வருகிறது.
ஓ ஓ.
அதுக்கு வந்து இந்த காது மடல் இருக்கு இல்லையா, அதில் உச்சி பகுதியில்
ம் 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 ம்.
அப்படி அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஓ ம் ம்.
இதை கொடுத்துருங்க. நீங்கள் அவினாசி சொன்னாங்கல்ல, கோயம்புத்தூரில் வந்து என்னுடைய அன்பு மகள் டாக்டர் கண்மணி கோகிலா BHMS MD acupuncture அங்கே இருக்காங்க.
கோயம்புத்தூருங்க ஐயா.
மார்டின் ஹோமியோபதி மெடிக்கல் காலேஜ் வேலை பார்க்குறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க.
ம்.
அவங்கள்ட்ட போனீங்கன்னா ஏன் மாதிரியே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அவங்கள போய் பார்த்துக்கலாம்.
ம்.
நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டீங்கன்னா அவங்களுடைய நம்பர் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து அவங்கள பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே என் பொண்ணுகிட்ட இல்லை, யார்ட்டாச்சும் நீங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் போயிட்டு இந்த பாயிண்ட் போட்டிங்கன்னா சரியாக போயிடும்.
ம். நிச்சயமா. அது மட்டும் இல்லாம டாக்டர் பொன் அண்ணாதுரை நேசம் அப்படின்ற யூடியூப் சேனல்ல சைனடைஸ்க்கு நிறைய விளக்கங்கள் வந்து ஐயா கொடுத்திருக்காங்க. நீங்க அதையுமே பார்க்கலாம். வாட்ஸ்அப் மூலமா நீங்க அவருக்கு கேள்விகளையும் எழுப்புனீங்கன்னா அதற்கான புள்ளிகளையும் உங்களுக்கு பிக்சர் மூலமாகவும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா நீங்க குணமடைவீங்க, கவலை வேண்டாம். அடுத்த ஒரு கால் இருக்காங்க, பேசுவோம் ஐயா.
ஆ
வணக்கம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க.
ஹேமாவதி,
ஹேமாவதிமா, எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துல இருந்து பேசுங்க. மருத்துவர் ஐயா கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகள் கேளுங்க.
ஹலோ சார்,
வணக்கம்.
காஞ்சிபுரத்துலேருந்து ஹேமாவதி பேசுகிறேன்.
சரி சொல்லுங்க.
அம்மா டிவி பார்க்காதீங்கம்மா, டிவி சவுண்ட் கம்மி பண்ணிடுங்க, போன்ல கவனம் செலுத்தி பேசுங்கம்மா.
ம் ஆ ஆ சரி மேடம்.
ம் ம் கேள்வி கேளுங்க.
ஒரு 1 இயர் முன்னாடி எனக்கு கேஸ் பற்ற வைக்க முடியாது, பெருக்க முடியாது,
ம்
ம் ம்
கையெல்லாம் அப்படியே இழுக்குது, கையெல்லாம் அப்படியே இழுக்குது சார்.
ம்
இழுக்குதா?
அப்போ காஞ்சிபுரத்தில் குமரகுரு டாக்டர் கிட்ட போனேன்.
ம்
ம்
முடக்குவாதம் இதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 டேப்லெட் கொடுத்தாரு.
ம்
அந்த டேப்லெட் போட்டுனே இருந்தால் நல்லா இருக்கு. அது போடுறது வயிறு வலிக்குது, ஹீட் ஆகிடுது உடம்பு, எந்த வேலையும் செய்ய முடியல.
ம் ம் ம்
ம்
அந்த டேப்லெட் நிறுத்தினா ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? வர முடியுமா சார்?
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து
டேப்லெட் இல்லாமல் எதுனா பண்ண முடியுமா?
ம்.
அவங்களுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு டிஸார்டர் இருக்குது.
ஓ ஓ.
இது வந்து வந்து எந்த ஒரு மருத்துவத்திலுமே கொஞ்சம் குறைவாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நோய் அது.
தீர்வு கொடுக்குறது. ம்.
ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், முடக்குவாதம்னு சொல்லுவாங்க.
ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ். ஓ.
ஸோ இதில் வந்து அக்குபஞ்சர் நல்ல தீர்வு. அக்குபஞ்சரை விட அக்கு ப்ரெஷரில் வர்மத்தில் வந்து அருமையாக அதை குணப்படுத்தலாம்.
ஓ.
அதனால இப்போ உங்களுக்கு வந்து நான் பாயிண்ட் சொல்கிறதுனால உங்களுக்கு தீர்வு கிடைக்காது.
ம் ம் ம்
அதனால நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அக்குபஞ்சர் பண்ணி வர்ம சிகிச்சை பண்ணி உங்களுக்கு 100க்கு 100 நோயை குணப்படுத்த முடியும்.
ம். நிச்சயமா ஐயா வர்ம ஆசனாகவும் செயல்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இரண்டு விதமான சிகிச்சை முறைகளையும் நேரடியா நீங்க வரும்பொழுது கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்களை குறிச்சுக்கோங்கம்மா. 9443289665, 9364151455. இந்த இரு எண்கள் ஏதேனும் ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டுட்டு நேரடியாக ஐயாவை போய் நீங்க சந்திக்கலாம். அழைத்ததற்கு மிக்க நன்றிங்க ஐயா. இப்ப இவங்க சொன்ன மாதிரி நான் முடி உதிர்தல்னு கேட்டேன் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு பொதுவான பிரச்சனையும் எல்லோருக்குமே இருக்கு, வாயு தொல்லை, இந்த கேஸ்.
கேஸ் ட்ரபிள்.
அந்த கேஸ் வந்து ஒரு சிலர் என்ன நினைச்சுப்பாங்க, மாரடைப்பா இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்திலயுமே மருத்துவமனைக்கு போயிடுறாங்க ஐயா. ஸோ இதற்கு நம்ம வந்து அக்கு பிரஷர்ல கொடுக்க முடியுங்களா? அக்கு பஞ்சர்ல?
அதாவது இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து டைஜஸ்டிவ் டிஸார்டர் தான்.
ம் ம்
இது இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் எதுக்கு வருதுன்னு பார்க்கணும். அவங்க வந்து சரியான நல்லா சாப்பிடல ஒன்று, நல்ல உணவுப் பொருட்களை சாப்பிடல, நல்ல தூய்மையான எண்ணெயை சாப்பிடல, வெளியில் சாப்பிட்றாங்க, துரித உணவுகளை சாப்பிட்றாங்க, இதெல்லாம் காரணங்கள் இருக்கலாம்.
ம் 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 ம். ஓ ஓ.
அதெல்லாம் முதல்ல சாப்பாட்டு முறையை மாற்றணும்.
ம்
வீட்டில் சாப்பிட்ற பழக்கத்தை அவங்க பண்ணிக்கணும்.
ம்
இயற்கையான நல்ல அரிசியை வாங்கி பயன்படுத்திக்கணும்.
ம்.
செக்கில் ஆட்ட நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது காரியங்கள்.
ம்.
அப்புறம் வந்து நம்ம சாப்பிடையில அந்த சாப்பிடையில வந்து மென்று அரைச்சி சாப்பிடணும்.
ஆ.
இந்த நம்முடைய சலைவா இருக்கு இல்லையா, அதில் வந்து கிட்டத்தட்ட 80 விதமான மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்கிறது.
ஆமாம். ம்.
இந்த எச்சில் அவ்வளோ முக்கியமானது.
ஓ.
அந்த எச்சில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுவைச்சு சாப்பிடையில அந்த டைஜஷன் இங்கே 20% டைஜஷன் ஆகி போயிடும்.
ஆயிடும். ம்
இப்போ நீங்கள் இங்கே உணவு பார்க்கையில இங்கே எச்சில் வருது இல்லையா, அது எதுக்கு அந்த மாதிரி இப்போ படைப்பில் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ எச்சில் சுரந்தா தான் உங்களுக்கு அது நல்லா போகிறதுக்காக.
ஆமாம். ம்.
இப்போ எச்சில் சுரக்கையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரைப்பை நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ.
கேஸ்ட்ரிக் ஜூஸ் அதுவும் வந்து செரித்தலை ஒழுங்குபடுத்துவதற்காக உள்ளது.
ம்
அதுதான் அது சாப்பாட்டு முறையை மாற்றுங்க. புள்ளின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆம்பிளிகஸ் இருக்குல்லையா, தொப்புலேருந்து அவங்க விரல, பேஷண்டுடைய விரல 4 விரல் வச்சுக்கணும்.
ம். தொப்புள். ஆ ஆ ஆ.
அடுத்து ஒரு கட்டை விரல் வச்சுக்கணும். அந்த இடத்துல கிளாக் வைஸ் நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஓ.
ஒன்று தொப்புலேருந்து அவங்க 4 விரல்,
ம். 4, அவங்களுடைய 4 விரல், அதன் மீது அவங்களுடைய இன்னொரு கட்டை விரல் வச்சு அளவெடுத்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய இடம்.
கட்டை விரல் அளவு மேலே வச்சு சென்டரில்
ம்
இடம் ஒன்று. ரெண்டாவது புள்ளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முட்டி இருக்கு இல்லையா, முழங்கால் முட்டி, அதில் வந்து இந்த உள்ளங்கை இருக்குல்ல, அதை வச்சுட்டு இந்த மோதிர விரல எங்கே தொடுதோ அதை வந்து நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ம் ம். கை. ஆ. ஓ. முட்டியில அவங்களுடைய கை வைக்கும்போது மோதிர விரல் எந்த இடத்தை தொடுகிறதோ அந்த இடம் புள்ளி. ம்.
அப்படி அழுத்தம் கொடுத்து இது ரெண்டையும் பண்ணீங்கன்னு சொன்னால் சரியாக போயிடும்.
ஓ.
இந்த உணவு முறையை உணவை மாற்றுங்க, உணவு சாப்பிட்றத மாற்றுங்க, அடுத்த புள்ளிகளை பண்ணீங்கன்னா 100% தீர்வு கிடைக்கும் டெஃபினட்டாக.
ம். மாத்தணும், பின்பற்றணும். நிச்சயமாக. இப்போ எந்தெந்த நோய்களை குணப்படுத்த முடியாதுங்க ஐயா?
Very good.
ம்
இந்த அக்குபஞ்சரில் குணப்படுத்த முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாம்பு கடிச்சவங்கன்னு சொன்னால் அது பாய்சனஸ் ஸ்னேக் இருக்கு இல்லையா, அது கடிச்சிச்சுன்னா காப்பாற்ற முடியாது.
ம். ஓ. விஷம் இருக்கும். ம். ஆமா ஆமா. ம்.
அடுத்து பாய்சன் குடித்தவங்க அவங்கள காப்பாற்ற முடியாது.
ஓ, விஷம் அருந்தியவர்கள். ம்.
ஏன் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னால் அது பாய்சன் வந்து பிளட் சர்க்குலேஷனில் வந்து அதிகரிச்சிடும்.
ஆமா. ம்.
அதனால அந்த வாமிட்டிங் இன்டியூஸ் பண்ணுறதுக்கு, அந்த பாய்சன் குடிச்சதை வெளில கொண்டு வரதுக்கு வந்து புள்ளிகள் இருக்கிறது.
ம். புள்ளிகள் இருக்கு. ம்.
ஆனால் அது அவங்கள அது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேறு சிஸ்டத்தை தான் நீங்கள் போய் ஆக வேண்டும்.
ம். பண்ணணும். ம் ம் ம்.
மற்றபடி நான் சொன்னது மாதிரி சாதாரண ஃபீவர்லேருந்து கேன்சர் வரைக்கும் குணப்படுத்த, ஆரம்ப நிலையில் உள்ள கேன்சர் வரைக்கும் குணப்படுத்த முடியும்.
எல்லாமே. ம். நிச்சயமாக ஐயா. இது மருத்துவ முறைகள் குணப்படுத்துவது அப்படின்றதையும் தாண்டி டாக்டர் பொன் அண்ணாதுரை ஐயா அவர்களுடைய அந்த பேச்சும் தன்னம்பிக்கையும் நேர்மறை சிந்தனையுமே எங்களுக்கு பாதி குணப்படுத்தலை கொடுத்துரும் அப்படின்றதை இந்த ஒரு மணி நேரத்துல என்னால உணர முடிஞ்சது.
ஓ
நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். உங்களுடைய நேயர்களுக்கு நீங்க ஏதேனும் சொல்லணும்னா சொல்லுங்களாங்க ஐயா.
நேயர்களே வணக்கம். நீங்கள் வந்து இப்போ இந்த நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்டு என்னுடைய பதிலை கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்குபஞ்சர் என்பது மிக அக்குபஞ்சர் வர்மக்கலை என்பது நம்முடைய பாரம்பரிய மருத்துவம், நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த மருத்துவம், நம்முடைய தமிழ் மருத்துவம். அந்த மருத்துவத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். இங்கிருந்து தான் சைனாவுக்கு போயிட்டு சைனா வந்து திருப்பி இங்கே வந்திருக்கு.
வந்திருக்கு.
அந்த முறையை வந்து பயன்படுத்திக்கணும்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதாவது என்னட்ட தான் வந்து பார்க்கணுங்கிற அவசியமே கிடையவே கிடையாது. நீங்கள் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பகுதியில் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு கூட நீங்கள் அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், acupuncture is very great, but acupuncture is கிரேட்டாக இருக்கணும்.
ம். ஆமா ஆமாங்க ஐயா.
அந்த சரியான புள்ளிகள் தேர்வு தான் நோயை குணப்படுத்தும்.
தெரிந்தவர்கள்.
அதனால அது மாதிரி நீங்கள் படிக்கணும்.
ஆமா ஆமா. ம்.
ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் போயிட்டு அவங்கள்ட்ட சொன்னால் கூட நானே பாயிண்ட் சொல்லிடுவேன், இது போடுங்க போட சொல்லி போட சொல்லிடலாம்.
ம். ஓ, சரிங்க ஐயா.
ஸோ இது மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு ஒரு நோயில்லாத நிலையை உருவாக்க வேண்டும். அந்த நோயில்லாத உள்ள நிலையை உருவாக்குகின்ற பொழுது நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் மேம்படும், நம்ம கான்ஃபிடென்ட் வரும்.
நிச்சயமாக. ம். எஸ்ங்க ஐயா.
ஓகே, கான்ஃபிடென்ட் வரும்.
நிச்சயம்.
நம்ம அதாவது ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ அல்லது ஊரில் உள்ள ஐ மீன் அந்த குடும்பத்தில் உள்ள மெம்பர் ஐ மீன் உறுப்பினர்களோ ஆரோக்கியம் இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும்.
ம். நிச்சயமாக ஐயா.
அப்போ இந்த இதுக்காக அதாவது என்ன சொல்றது, நலவாழ்வுக்காக அந்த டிசீஸுக்காக நீங்கள் செலவு பண்ணுற பணம் வந்து மிச்சமாகும்.
ம். கண்டிப்பாங்க ஐயா. இன்றைக்கு இந்த ஒரு மணி நேரம் இல்லாது தொடர்ந்து யூடியூப் மூலமா நீங்க நிறைய நபர்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய சேவையை செய்து கொண்டு இருக்கணும். இன்றைக்கு நீங்க இங்க பங்கெடுத்துட்டு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி.